கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகளை பரத்திலிருந்து உங்களுக்கு அருளி செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் ஜான் பன்யன். இவருடைய காலம் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி எட்டு முதல் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டு முடிய. இவருடைய நாடு இங்கிலாந்து, இவருடைய தரிசன பூமி இங்கிலாந்து. பனிரெண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை. செய்த குற்றம் என்ன? இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை மக்களுக்கு போதித்ததே பெரும் குற்றம். இங்கிலாந்து அரசன் இரண்டாம் சார்லஸ் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபதாம் ஆண்டு ஜான் பனியனை சிறையில் அடைத்தான். பரிசுத்த வேதாகமும் இரத்த சாட்சிகளின் புத்தகமும் அப்பொழுது ஜான் பனியனின் கைகளில் இருந்தது. சிறைச்சாலை சிங்கார மாளிகையாக மாறினது. பனிரெண்டு வருடங்களை பக்குவமாக பயன்படுத்தினார் பன்யன். உலகத்தை திசை திருப்பும் உன்னத காவியமான மோட்ச பிரயாணம் என்ற காவிய நூலை படைத்தார். பரிசுத்த வேதாகமத்திற்கு அடுத்தபடியாக அதிக மொழிகளில் பிரசுரிக்கப்பட்டு அநேகரால் படித்து பயன்பெறும் நூலாக அது திகழ காரணமானார். கிறிஸ்துவின் அடியாருக்கு பாடுகள் என்பது பரிசுகள் தானே. சிறையிலிருந்து விடுதலை பெற்ற பின் மீண்டும் நற்செய்தி பணியினை தொடர்ந்தார். மக்கள் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு ரட்சிப்பை பெற்றனர். தனது பிரசங்கத்தால் அத்தியட்சர் பன்யன் என்ற பட்டத்தை இவர் பெற்றார். ஏழை குடும்பத்தில் பிறந்து நாத்திகனாக தன் வாழ்வை கழித்து துன்மார்க்கமாய் நடந்த ஜான் பனியனை தேர்ந்தெடுத்து ஆண்டவர் உன்னையும் கொண்டு பெரிய காரியங்களை செய்யக்கூடும் அல்லவா என்று நிரூபித்தார். தகர தொழில் செய்த ஜான் பன்யன் தங்கமாக மாறி ஜொலித்தார். தரணி போற்றும் தலைமகனானார். மோட்ச பிரயாணம் என்ற அவர் எழுதிய நூல் அநேகருடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு ஆதாரமாய் அமைந்தது. மாபெரும் ஊழியர்களும் மிஷனரிகளும் தோன்றுவதற்கு இந்நூல் காரணமாக அமைந்தது.
ஆண்டவரின் திட்டத்தை தன் வாழ்நாளில் செயல்படுத்திய ஜான் பன்யன் ஆயிரம் ஆயிரம் மக்கள் ஆண்டவரின் ராஜ்யத்திற்குள் செல்ல வழிகாட்டியாக அமைந்தார். அன்பானவர்களே, உங்களை கொண்டும் ஆண்டவர் அரிய காரியங்களை செய்ய அர்ப்பணிப்பீரா? எழுந்து செயல்படும் காலம் இதுவல்லவா? ஜான் பன்யன் இவ்விதமாகச் சொல்கிறார், ஏழைகளுக்கு தன் பொருளை கொடுக்கிறவன் அதை விடவும் அதிகமாக பெறுவான் என்று. அன்பானவர்களே, ஜான் பன்யன் கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கித்ததற்காக அவர் பனிரெண்டு ஆண்டுகள் சிறைவசம் தள்ளப்பட்டார். சிறையில் இருக்கின்ற பொழுது தான் கிறிஸ்துவின் ஊழியத்தை தானே செய்தோம், ஏன் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறோம் என்று சற்றும் மனதை தளரவிடாமல் அந்த பனிரெண்டு ஆண்டுகளை கிறிஸ்துவின் பணியை செவ்வையேனு தன் வாழ்நாளுக்கு பின்னும் இருக்கும்படியாக மோட்ச பிரயாணம் என்கின்ற ஒரு புத்தகத்தை அவர் அங்கே எழுதுகின்றார். ஆம், இந்த பனிரெண்டு ஆண்டுகளும் கிறிஸ்துவோடு ஐக்கியமாக இருந்து வேதாகமத்தின் அடிப்படையிலேயே இந்த புத்தகத்தை அவர் எழுதி முடித்தார். பாருங்கள், எவ்வளவு தாகம் பாரம் அவருக்குள் இருந்திருக்கும். கிறிஸ்துவுக்காக நாம் அழைக்கப்பட்டு விட்டால் நாம் எந்த சூழ்நிலைகளில் இருந்தாலும், எப்படிப்பட்ட கட்டுகளுக்குள் அடைக்கப்பட்டிருந்தாலும் நம்முடைய சிந்தையெல்லாம் கிறிஸ்து இயேசுவை உலகிற்கு எப்படியாவது சொல்ல வேண்டும் என்பதே இருக்க வேண்டும். அந்த நோக்கம்தான் மோட்ச பிரயாணம் புத்தகம் வெளிவருவதற்கு காரணமாக இருந்தது. இன்றளவும் அந்த புத்தகம் அநேகருடைய வாழ்வில் மனமாற்றத்தையும் கிறிஸ்துவண்டையில் நெருங்கி வருவதற்கும் பாவத்தை உணர்வதற்கும் பாவத்தை அறிக்கை செய்வதற்கும் ஒரு ஊன்றுகோலாக இருந்து வருகின்றது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நீங்களும் உங்களுடைய ஆவி ஆத்துமா சிந்தையில் எப்பொழுதும் கிறிஸ்து இயேசுவை இந்த உலகுக்கு கொடுக்க வேண்டும் என்ற சிந்தையிலே மூழ்கி போயிருங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களை கொண்டும் அரும் பெரும் காரியங்களை எல்லாம் செய்ய வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம், புலம்பல் ஒன்றாம் அதிகாரம், ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.